ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் அறுநூற்றி பத்தொம்போதாவது ஸ்லோகம். ஏ பஜந்தி பவதீம் தவ ஏவ தே மௌத்திகத்விதி விகல்ப கங்கயா வர்தயந்தி மதுவைரி பாதுகே மௌளிச்சந்திர சகலஸ்ய சந்திரிகாம். ये भजन्ति भवतीं तव एव ते मौक्तिकद्युति विकल्पगङ्गया वर्धयन्ति मधुवैरि पादुके மௌளிச்சந்திர சகலஸ்ய சந்திரிகாம். மதுவைரி பாதுகே மதுசூதனின் பாதுகையேன்னு கூப்பிடுறார். ஏ பவதீம் பஜந்தி எவர்கள் தேவரீரை பூஜிக்கிறார்களோ அவர்கள், புரியுதா? ஏ ப ஏ ஏ ப ஏ பவதீம் பஜந்தி எவர்கள் தேவரீரை பூஜிக்கிறார்களோ அவர்கள் மௌளிச்சந்திர தமது சிரசில், மொழினா தலை தான், சந்திர சேர்த்துருக்க அழகுக்கோசரம், அதனால் அவர் தலையிலன்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ சகலஸ்ய சந்திரிகாம் சிறிய சிறிய பிறைச்சந்திரன்களை, சகலன்னா பீஸ் பீஸ்னு அர்த்தம், வர்த்தயந்தி சூடிக்கொள்கிறார்கள், இல்லை வளர்த்து கொள்கிறார்கள். வர்த்தயந்தின்னா வளர்க்கிறதுன்னு அர்த்தம், வளர்க்கிறார்கள். இதுக்கு காரணம் என்ன? காரணம் விகல்ப கங்கையா, கங்கையின் மாற்றான அல்லது கங்கைக்கு நிகரான தவ ஏவதே மௌத்திகத்விதி தேவரீருடைய முத்துக்களின் பிரகாசம்தான். ஏன்னா அவர்கள் மீது அது பாய்கிறது. இந்த ஸ்லோகம் இன்னொரு தடவை மொத்த அர்த்தத்தையும் படிச்சுடலாம். மதுசூதனனின் பாதுகையே எவர்கள் தேவரீரை பூஜிக்கிறார்களோ அவர்கள் தம் சிரசில் சிறிய சிறிய பிறைச்சந்திரன்களை சூடிக்கொள்கிறார்கள் அல்லது வளர்த்து கொள்கிறார்கள். காரணம் கங்கையின் மாற்றான அல்லது கங்கைக்கு நிகரான தேவரீருடைய முத்துக்களின் வெள்ளை பிரகாசம், வெண்மையான பிரகாசம் அவர்கள் மீது பாய்வதால் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏ பஜந்தி பவதீம் தவ ஏவதே மௌத்திகத்விதி விகல்ப கங்கையா வர்தயந்தி மதுவைரி பாதுகே மௌளிச்சந்திர சகலஸ்ய சந்திரிகாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.